போயிட்டு வரோங்க.
போயிட்டு வரியா?
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம், இருங்க.
எங்கே போகிறோம்?
போகிறோம், கறி வெட்டுறதுக்கு போகிறோம்.
ஆ?
கறி வெட்டுறது.
கறி வெட்டுறக்கா? எத்தனை கிலோ வெட்டுறது?
அது எத்தனை கிலோ வெட்டுறது உங்களுக்கு தெரியாதா?
ஆ?
நம்மளுக்கு எத்தனை பேர் இருக்கிறோம்?
எத்தனை பேர் இருக்கிறோம்?
எத்தனை பேருக்கு எத்தனை கிலோ வேணும்?
எத்தனை கிலோ? ஒரு 3 கிலோ வெட்டிக்கலாமா?
ம்.
ஆ?
ம்.
போய் பரோட்டா தின்னலாம் ஐயா.
போகல.
ஒரு கறி தின்னையா எத்தனை 2 மாசமா?
எந்த கறி தின்னு நீனே பண்ணல, நீங்கள் வந்து கொடுக்கல, எப்படி தின்றது?
எது?
நீங்கள் கொண்டு கொடுத்தா தின்ன வேண்டியதான்.
ஆ, நான் இல்லைன்னா கறி எடுக்கலையேங்க. பொய் சொல்லாதீங்க. நீங்களாம் எடுத்து தின்னீங்களாமா ஐயா? சொன்னாங்க ஐயா.
நாங்கெல்லாம் ஒன்றும்
ஐயோ, ஆடு மாடு மேய்க்க வரவங்க குப்பை மூட்டில் அம்மா மிளகு கும்மு கும்முன்னு மணக்குதுனாங்க.
மணக்கில் நாறு தீ நாட்டில் வரும்.
எது? ஐயோ, ஆடு மேய்க்கிறதுன்னு சொன்னாங்க ஐயா.
அவங்க சொல்கிறவங்களுக்கு என்ன?
கொப்பை மூட்டில் பயங்கரமாக மணக்குது, ஏதோ ஆட்டுக்கறியோ 8 கிலோ எடுத்தெல்லாம் ஆக்கி நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்கெல்லாம் ஒன்றும் இருக்கல. தண்ணி வைக்கிறதில்ல, நான் கறியை பிடிக்கிறதில்ல.
ஆ.
நாங்கள் தின்றதும் இல்லை.
2 மாசமாக கறியே திங்கல. எப்போ தின்னது?
நாம தின்னது தான். நீங்கள் எடுத்துன்னு வந்து ஆக்கினி அதுதான்.
அதான்.
அது பக்கத்தில் இல்லை.
இல்லை.
அது நாங்கள் பச்சை பயிற்சாரே தின்றல, அது கசக்குது.
ஆ. நல்ல சோறே இல்லை இந்த 2 மாசமா. ஆ?
நல்ல சோறே இல்லை.
இன்னைக்கு தின்றுலாம் ஐயா. இன்னொரு பரோட்டா வை தம்பி. நல்லா பிச்சு போடண்ணா. அதையும் பிச்சு போடு.
நல்லா சாப்பிட்டியாண்ணா?
ஆ.
போய் ஜமன் கறி வருது.
ஆ.
ஆ, பொழுது இறங்குறதுக்குள்ள சாப்பிட்லாம்.
ம். ம். ஆ.
அப்புறம் ராத்திரிக்கு மிச்சத்தை ராத்திரிக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம்.
நீ உனக்கு என்ன வேலை தெரியுமா?
ம்.
ஒரு பெருங்கட்டையாக கொண்டு வந்து போட்டுரு.
ம்.
என்ன பெருங்கட்டையாக கொண்டு வந்து போட்டீங்கன்னா ராத்திரிக்கு தீ போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன் உனக்கு ஒரு கட்டு பீடி வாங்கிக்கிறது போதுமில்ல?
ம். ம்.
அளவாக குடி பீடியெல்லாம்.
ம்.
ஆ,
ஒரு பீடி குடி.
வேண்டாம் வேண்டாம், நீ நட, நீ வேண்டாம், வேலையை பார்த்துட்டு போ.
சரி, எனக்கு தான் கொடு.
சொன்னோன்னா வரு, நான் கல் வைக்கிறவாரு.
கண்ணு வைக்கல.
ம், அந்த புளிய மரத்தடிக்கு போ.
வா வா.
அந்த பாட்டி வருது, தள்ளி கிள்ளி விட்றா சித்த.
இல்லை, அது எப்படி? இல்லை இல்லை, ஒதுங்கி போகலாம், வாங்க ஒதுங்கி போகலாம்.
ஐயா கடைக்கு போகுது பெருசு.
ஆ,
கம்முன்னு வீட்டோட கம்முன்னு உட்கார முடியல.
அது எப்படி போட்டு வா.
ஆ,
கடைக்கு அப்புறம் அவங்க சோறிட்டு போகணுமல்ல.
கோழி இருந்தால் போக வேண்டியதுதான். மாடு பாஞ்சு போக போடுது.
இல்லை, பாரு.
ஐயாதான்
பாரு.
இந்த புளிய மரத்தடி கொஞ்ச நேரம் உட்காரு, ஆளுக்கு ஒரு பீடி குடிச்சுன்னு போகலாம்.
ஆ.
இன்னும் வெகு தூரம் போகணுமாப்பா, வெகு தூரம் போகணும்ப்பா.
ஆமாம்.
ஏன் போய் மாட்டு பச்சு ரூபாய் ஏறுறேன்.
இல்லை, ஒதுங்கி தான் போகிறோம்.
அந்த புளிய மரத்து வேர் இருக்கும் பாரு, அதில் உட்காரு, நிழலாறு.
புளிய மரத்து வேர் இருக்குது.
ஆமாம், சரி கண்டுபிடிச்சு பார்த்தியா?
புளிய மரத்தை இருக்குது. ம்.
எங்கே போனாலும் இந்த ராஜனுக்கு தெரியும் ஐயா, ஒன்றும் கவலைப்படாத. பார்த்தியா புளிய மரத்து வேறு. அப்படியே மகாராஜா வேட்டையாடின களைப்பில் சித்த நேரம் இந்த மரத்தில் சாஞ்சு இளப்பாடுறாரு.
போகலாம்.
போய் அந்த பள்ளத்தில் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் அப்படியே நடை கட்டிடலாம். ஏன் போ. காலு சும்மா வலிக்குதுயா, ஒன்றும் சொல்லிக்க முடியாது, அந்த அளவுக்கு வலிக்குது.
ஆமாம்.
போ.
ம்.
உனக்கு வலிக்கலையா?
நோவுது.
நோவுதா?
ம்.
இடுப்பு நோவுதா?
நல்லா நோவுது.
ஏதோ வேலை பார்த்துட்டீர் ஐயா நீர். என்ன இடுப்பு நோவுற அளவுக்கு அப்படி என்னையா வேலை பார்த்த கருமம்?
ம். நோவுது.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலை. என்னய்யா ஜேப்பா பரோட்டா வேலை செய்ய மாட்டேங்குது. ஆச்சா அதெல்லாம் காலவழியா உப்பை கம்மியாக தின்னையா கரகம். இப்படி வரட்டு ஏப்பம் வராது.
ம்.
கீழே நிலத்தை பார்த்து போயோ.
ம்.
அதில் அப்படியே வெய்ய காய்ச்சலுக்கு குளிர் காய்ச்சிட்டு இருக்கு, படுத்துருக்கு ரோடு தாளத்துலையே தெரியாது.
ம். ம்.
அது செகிட்டு விரியும் தான் கிடக்கு இந்த நேரத்தில். இந்த மண்ணும் அதுவும் ஒரே கலரில் இருக்குது, பார்த்து போகணும்.
ம்.
பொறி பொறியாக இருக்குது மேலே.
ம்.
எங்கே காட்டு தண்ணி போய் எல்லாம் பறச்சி போடுது என் நிலத்தை. ஆ பார்த்துக்க, எப்பேற்பட்ட தடம் பாரு.
ம்.
இதில் போட்டு ஏறணும்னா எங்கள் எவன் கையில் ஆகுது. பார்த்து போகிறாசா. முழங்காலெல்லாம் வலிக்குது ஐயா.
ம்.
பரோட்டா சீரணம் ஆகுதா?
ஆ. ம்.
பார்த்து எட்டி வச்சு போ. நல்லா கூரை குத்தாங்கல்லாவே கிடக்குது கருமா. பார்த்து பார்த்து நிதானம், அவ்வளவுதான். ஓ வந்துட்டுமாய்யா பள்ளம்?
இல்லை, தூரம்.
இன்னும் தூரமா?
ம்.
இன்னும் எத்தனை தொலைவு
இன்னும் போகணும்.
இன்னும் போகணுமா?
ம்.
மயில் பாறையா, ஊர்பட்ட மயில்.
அது ஏகப்பட்டது.
ஆ ஆ இதெல்லாம் ஆனை என்னன்னு தெரியாது ஐயா பெருமா.
முதல்லலாம் மயிலே கிடையாது.
இல்லை
இப்போ தான் ஏகப்பட்ட மயில்.
எல்லாம் வேட்டைக்காரங்கெல்லாம் குறைஞ்சிட்டாங்களா?
ஆனையெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்
அதெல்லாம் இருக்கும். மயில் ஏகப்பட்ட மயில்.
இப்போ
ஆ.
ஓ இந்த மரம் நல்லா நிழலாக பார்த்து கிடை போடு வைக்கல. கிடையை ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் பயணத்தை தொடருவோம். ரெண்டு குதிரை பிடிச்சிருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு குதிரையில் போயிருக்கலாம்ல. பக்கம் கபட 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 கபடன்னு போயிருக்கலாம்ல.
குதிரையெல்லாம் நாங்கள் பிடிக்கிறதில்ல.
குதிரையெல்லாம்
நான் குதிரை பிடிக்கிறதில்ல.
குதிரை பிடிக்கிறதில்ல.
ம்.
என்ன தான் பிடிப்பேன்?
நான் பிடிக்கவே இல்லை.
ஒன்றும் பிடிக்க மாட்டேன்.
ம் ம்.
நீ தான் ஒன்றுத்துக்கு லாய்க்கலன்னு தெரிஞ்சு போச்சான். நீ அதையும் பிடிக்க மாட்டேன்.
குதிரையெல்லாம் பிடிக்கிறதில்ல.
கொஞ்சம் பதனமாக நட சுத்த. இந்த அங்கேயும் சுற்றிட்டு போகிறேன்.
அதெல்லாம் போகணுமா?
எதில் போவோம்?
நான் வந்தாலும் போகணுமா?
வந்ததாவில் எதுக்கு போகிற? இதில் போ. எங்கேயா தடம் தடத்துக்கான பேரளவாக இருக்குது.
நான் வந்தது தரம்.
அதான் தடமா?
அதுதான்.
ஆமாம் போ. இங்கே தான் ஐயாப்பா பெரிய பாம்புன்னு பார்த்தேன். அதான் தொலைச்சோடு ஐயா.
அது நிறைய இருக்கு.
நிறைய இருக்குது. ஆனால் ஐயா நம்ம என்னமோ சும்மா சொல்கிறோன்னு மக்கள் நினச்சிக்கிறாங்க.
நிறைய இருக்கு.
பாம்பு ஊர் பட்டது கிடக்குது ஐயா. அந்த நிழலுக்கு நிறைய, அந்த பாறை நிழலுக்கு நிறைய. அங்கங்கேயே வரேன்.
ஆ,
இதில் போய்
அதுதான் பண்ணுவா.
வேறு இதில் போகிறேன்.
நான் போனதுலேயே போகணுமா?
ஏறின மரத்துலேயே இறங்குறேன்.
அப்படிதான் அப்படிதான்.
பக்கத்து மரத்தில் தாவக்கூடாதுங்கிறது ஒன்ற கொள்கை. இல்லைண்ணா அங்கே நடா, அந்த பாறைக்கு ஒரு வீடு அடிச்சு போகலாம் நடா.
நான் போன நல்லது.
எங்கே போய் அங்கே நாள் இருக்கு அந்த தண்ணி எங்கே குடிப்ப அப்புறம்?
ஆ ஆ, சரி, போய் குடிச்சிட்டு வா.
ஆ
போ, போய் குடிச்சிட்டு வா தண்ணி.
குளிச்சுட்டு தான் வாரேன். தண்ணி சும்மா
தண்ணியெல்லாம் நல்லது போ.
திண்ணீராட்ட போகுது ஐயோ. அடா. சும்மா மலையாள நாட்டு புள்ளையாட்டம் இருக்குது போ. கண்ணாடியாட்டம். என்ன மலையாளத்துக்கார பிள்ளையாட்டமே இருக்குது.
ம்.
இந்தா
அப்படித்தான் இருக்கும். உனக்கு உனக்கு ஒன்றுமா?
ஒரே பீடி தான் எடுக்கணும். எனக்கெல்லாம் வேண்டாம், நீயே குடிச்சு நாசமாக போ. கொண்டு அதான்
அப்படியே சொல்கிற? நாசம் போனேன்னு சொல்கிற?
அப்புறம் பீடி குடித்தா நாசமாக தான் போகணும்.
ம்
ம் ம் இன்னும் இரு, நான் போய் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு வரேன். எனக்கு தாகமாக்குது.
ம்.
ம். அடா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 . சும்மா ஜம்முன்னு குளிக்கலாம் ஐயா. யோ குப்பா, சும்மா தண்ணி ஓப்பா, சும்மா அருமையாக குளிக்கலாம் ஐயா. தண்ணி சும்மா ஜம்முன்னு போகுது போ.
எங்கே எனது கவிதை, கனவிலே எழுதி மடித்த கவிதை. சூப்பர் வா. ஏழு ஏழு ஏழு. இன்னும் பல தூரம் போகணும் ஐயா, பல தூரம் போகணும் ராசா. சோளம் விதைக்கையிலே பாடையா.
ஏன் பாட்டு பாடுறதில்ல?
சோளம் விதைக்கையில சொல்லிவிட்டு போன புள்ள. எப்படி பாட்டு? சோளம் விதைக்கையில சொல்லிவிட்டு போன புள்ள, சொன்ன சொல்லு என்ன ஆச்சு தங்கமே பொட்டழகி. ஆ? ஐயா, என்னாச்சு? சொன்ன சொல்லு என்ன ஆச்சு குங்கும பொட்டழகி. பாடிக்கிறேன் பாருங்க அந்த காலத்தில் நம்மளுக்குன்னு. ஆ? சோளம் விதைக்கையில, அடே அப்பா, அப்படியே தலைவன் பொலியில் நின்று உழவு காட்டில் குடியானவன் ஏரோட்டம் பொலிக்காலில் தலைவி புழுதண்ணி சட்டியை தலையில் வச்சுட்டு வர்ற அப்படி ஒரு பாட்டு. என்ன பாட்டு? எந்த பாட்டு? எப்படி நம்ம ஆளுங்க நல்ல கவிதையாக வாழ்ந்துக்கிறானுங்க ஐயா. ஆமாம், விவசாயத்தோட காதலையும் வாழ்வியலையும் சேர்த்து உழுதுருக்கிறான். கொக்கார ஓலி நம்ம வாட்டேன். இப்போ ஏற்பட்ட திருட்டு வகாரடியாக இருப்பான். எங்கெங்கே ஓமனத்தை ஊத்தானா தெரியல. நாமெல்லாம் இப்படி விளைஞ்சு கிடக்குறோம் ஐயா. ஆ? இப்படி எல்லாம் பாட்டை பாடி காட்டை விதைச்சி ஊட்டை கட்டி கிணத்தை வெட்டி கண்ட பக்கம் கோவணத்தை ஊற்று அந்த பரதேசி புண்டையிலாக நம்மளாலும் பெத்துட்டு போயிட்டான். நாம வெந்த சோத்துக்குமே வேகாத கஞ்சிக்குமே அந்த ரேஷன் கடையில் பொங்கலுக்கு கொடுக்குற காப்படி பச்சரிசிக்குமே அரை கரும்பு துண்டுக்குமே அந்த முக்க வாசம் அடிக்கிற வேட்டி சேலைக்குமே பொங்க கண்டா வரிசையில் நிற்கிறப்ப நார பொழப்பு நம்ம பொழப்பு. என்ன சொல்கிறேன், உண்டா இல்லையா? எந்த ஆட்சி வந்து எந்த ஆட்சி போய் மறுபடியும் எந்த ஆட்சி வந்து மம்மாடாக போய் மண்மேடாகி நாசமாக நிர்மாலமாக புட்டக்கடையாக பேதி பெலாக்கு வந்து பாடையில் தூக்கிட்டு போகுது நம்மளை. ஒரு வாய் கறிக்கஞ்சி குடிக்கிறதுக்கு இத்தனை நட நடந்து சாப்பிட்றமே. அட மக்கா, நான் பெத்த மக்கா, உங்களை பாதியில் விட்டு பரலோகம் போறேனே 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 போறேனே. யோகுப்பா பாடையா, நீ வாடுன்னு கிழிச்ச நீ உன்னைய வேற பெரிய தெம்மாங்கு பாட்டுக்காரன் வேற இந்த ஊருக்குள்ள இந்த காளிமலை நாட்டில் உனக்கு ஒரு பேர் இருக்குது. ஒரு பாட்டை கூட பாட மாட்டேங்கிற நீ எல்லாம்.
பாட்டு பாடுறதா?
ம் ம்.
போதும் ஆட மாட்டேன்.